வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எனது அமுதச்சுடர் சேனலின் சார்பாக வெளியிடுவதற்கு நாளும் உறுதுணை புரிந்து வருகின்ற மாபெரும் ஊடகமாம் யூடியூப் நிறுவனத்தார்க்கு என்றும் நன்றியும் கடமையும் உள்ளவனாவேன். என் கதைகளுக்கு நாளும் ஊக்கமளிக்கின்ற நண்பர்களுக்கும் மற்றும் ரசிகப் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் உரியதாகும். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் உலக அமைதி என்னும் சிந்தனை கருவை நோக்குவோம். ஒரு முறை ஒருவருடைய வீட்டில் அமைதியின்மை காணப்பட்டது. அந்த வீட்டின் பெரியவரும், என்ன இது, நம் காலத்தில் எல்லாம் இப்படி கிடையாது, நமக்கும் வயதாகிக் கொண்டே போகிறது, இதையெல்லாம் காண வேண்டியுள்ளது, எங்கும் எவ்விடத்திலும் சரி, எங்கு பார்த்தாலும் அமைதியின்மை அமைதியின்மையாகவே தெரிகிறது, இதற்கெல்லாம் வழிமுறைகள் கிடையாதா, யார் இவர்களையெல்லாம் திருத்துவது, எங்கு பார்த்தாலும் சரி, பாராளுமன்றத்திலிருந்து சட்டமன்றத்திலிருந்து பல நிறுவனங்களிலுமிருந்தும் பள்ளிக்கூடங்களிலிருந்தும் அவ்விடத்திலெல்லாம் சில நேரங்கள் அமைதி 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 என்றே வருகின்றது. என்ன காரணம்? அமைதியின்மைக்கு என்ன காரணம்? இப்படியெல்லாம் சிந்தித்து கொண்டு படுக்கையில் புரண்டு கிடந்தவரை அறிவில் சிறந்த அவரது மனைவியாம் கோமலவல்லியும் அவரை தட்டி கொடுத்து, கலங்காதீர்கள், நாம் இது அமைதியாக இருக்க வேண்டிய காலம். அது என்னடி அமைதி? அதுவா, அமைதியில்தான் அமைதியும் அடக்கமும் அடங்கி உள்ளது. இன்று அடக்கமானவர்களை அடக்கமான இடத்தில்தான் தேட வேண்டியுள்ளது. <laughs> நன்றா சொன்னடி. அப்போது அமைதியின்மைக்கு என்ன காரணம்னு நீ நினைக்கிற? ஏன் உங்களுக்கே புரியாதா? சும்மா என்ன கேலி பண்ணாதீங்க. அதாவது அமைதியின்மைன்னா கருத்து வேறுபாடு தான். அதாவது சொல்கிறவங்க கருத்தை இவங்க ஏற்றுக்கலை. அப்போது அமைதியாக இருந்தால் தானே அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம கேட்க முடியும். அதை விட்டு விட்டு தட்டு புட்டுன்னு குதிச்சா, ஆமாம், ஏன் குதிக்கிறாங்க? இவங்க கருத்துக்கு உடன்பட்டு அவங்க வரலன்னு அர்த்தம். அப்போது நான் என்ன நினைக்கிறேன்டி, அவங்க சொல்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் நம்ம உரையாடுற நேரம் வரும்பொழுது பேசி சரி பண்ணிக்கலாம்ல.
கரெக்டாக சொன்னீங்க. அப்படியெல்லாம் அந்த உணர்வு நமக்கு எழுந்ததுன்னா அமைதி நிச்சயமாக உண்டுங்க. ஆனால் எங்கள் அப்பா இந்த உலக அமைதியை பற்றி எனக்கு நிறைய விளக்கியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? சரி சரி சொல்லு, எனக்கும் தூக்கம் வரல, கேட்குறேன். அதாவதுங்க, உலக நாடுகளுக்கிடையே நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டில் மட்டும் இல்லை இல்லையா? ஒரு வீடு முன்னேறினா அந்த தெரு, அந்த தெரு முன்னேறினா அந்த ஊர், அந்த ஊர் முன்னேறினா நாடு, இப்படியே உலக அளவுக்கு போகலாம். அந்த உலக நாடுகளுக்கு இடையே இன்றைக்கி பார்த்திங்கன்னா நட்புறவு நல்லெண்ணம் சரியாக இல்லை. இருக்குது, ஆனால் அவ்வளவு தெளிவாக இல்லை. அப்படி இந்த நட்புறவும் நல்லெண்ணமும் வளர்ந்தால்தாங்க உலகில் அமைதிங்கிறதே நிலவும். இப்போ பார்த்திங்கன்னா அச்சமும் சரி பகைமையும் சரி இதெல்லாம் அகன்று அமைதி தவழ்கின்ற இடத்தைத்தான், அந்த உலகத்தைத்தான் காணவே, அதை கண்டுகளிக்கவே உங்களை போன்ற சான்றோரும் ஆன்றோரும் முயன்று கொண்டுள்ளார்கள். இப்போ நீங்கள் தூங்காமல் புரண்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் அதுவும் ஒன்று தான். உலகில் எந்த மூலையில் அமைதியின்மை தோன்றினாலும் சரிதாங்க, அது உலக முழுவதையுமே பாதிக்கும். இப்போது அமைதியின்மை ஏற்பட்டதுனால இந்த போராட்டத்தில் நீங்கள் இந்த வீட்டையே மறந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல. இப்போ பாருங்கள், அமைதி அமைதி என்ற வேண்டுகோள் எல்லார் மனதிலையும் ஒலிக்கணும், ஒலித்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இந்த அமைதி ஆண்டாக முத முத வரலாற்றில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா சொன்னது நினைவு வருது. பன்னாட்டு மன்றம் 1986ஆம் ஆண்டினை அகிலத்தின் அமைதி ஆண்டாக அறிவித்த காலம். அதை நம்ம நினைவு கூர்ந்துக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அப்போது அமைதி இல்லைன்னா என்னென்ன ஏற்படுது? அதான் போர் வருது, கேடுகள் விளையுது. அமைதியின்மைன்னா அப்படித்தான். ஒரு வீட்லேயும் சலசலப்பு அப்படி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா, அமைதி இல்லைன்னா அது அப்படியே போராட்டமாக தான் வெடிக்கும். இப்போது உலகத்தை எடுத்துக்கோங்க. உலகத்தில் அமைதி இல்லைன்னா எந்த நாடும் வீடும் சரிதான், அமைதியோடு வாழ முடியாது. சிக்கல் இன்னல்கள் எல்லாம் தோன்றும். மக்களையும் அந்த இடத்தில் உள்ளவர்களையும் அலைக்கழித்து வீணாக்கிடும். அப்போ அது மட்டும் இல்லைங்க, பசியும் பட்டினியும் தலைவிரித்து ஆடும். கோச்சிக்கிட்டு இன்றைக்கி லங்கோணம், சாப்பாடு கிடையாது, நான் கடைக்கு போக மாட்டேன், எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போட்டோம் அப்படிங்கிற கோபம் வந்துடும். அப்போது இந்த நாட்டில் கன்சியூமர் அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களை வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? அமைதி இல்லைன்னு அர்த்தம் நாட்டில். நான் அதை எப்படி சொல்கிறேன்னு பாருங்களேன். மனித உரிமைகளும் சரி உடைமைகளும் நாசமாக போயிடும். என்ன காரணம்? ஏற்றுமதி இறக்குமதி கூட குறைந்து இன்றியமையாத அந்த பொருள்களின் தட்டுப்பாடும் மிகுந்துவிடும். அப்போது பொருள் உற்பத்தி குறைஞ்சி போகுது, வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுது, உலக நாடுகளிடையே வணிகம் தடைபட்டு போகுது, கலைகளும் ஒழுக்கமும் சரிவர நடைபெறாததால் அழிந்து போகுது, ஆயுதங்களின் தாக்குதலால் அழிவும் மிகுதியாகிறது. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம், உள்ளார புகுந்துருவாங்க. அமைதியின்மை கேடுகள் தான் வரும். நோய்கள் வந்துடும். நோய்களால் உலக மக்கள் நலிவர், அச்சமும் பகைமையும் வளரும். படைபலத்தை பெருக்கவும் சரி பாதுகாப்பு தேடவுமே நல்ல திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அப்படி நல்ல திட்டங்கள் தீட்டப்பட வேண்டுமாதலால் நாடுகளுடைய வளர்ச்சி திட்டங்கள் என்பது மிகவும் பாதிக்கிறது. அப்போது ஏழை நாடுகள் வல்லரசு நாடுகளுடைய பிடியில் சிக்கி உரிமையின்றி வாழ நேரிடும். இப்போ புரியுதா அமைதியின்மையினால் வரும் கேடுகள்? அது சரி, அப்போ நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கும் நாடு அமைதியாக இருக்கிறதுக்கும் ஆற்ற வேண்டிய பணிகள் தான் என்ன? அது பற்றி உங்கள் தோப்பனார் சொல்லியிருக்காரா? ஏன் சொல்லலை? இப்போது ஒரு சமயம் வல்லரசு நாடுகளாக இருந்த அந்த அமெரிக்கா, சோவியத் நாடு இதெல்லாம் பார்த்தேன்னா அணு ஆயுதங்களை செய்து குவித்து அப்படியே பயமுறுத்தும், உலக நாடுகளையே அச்சுறுத்தும். அச்சம் காரணமாக இந்த இரு நாடுகளுடன் பல்வேறு நாடுகளும் போர் உடன்பாடு கொண்டு கொள்ளும். எனவே உலக அமைதிக்கு ஒரு சவாலாக விளங்கும் அணு ஆயுதங்களின் உற்பத்தியை நாம் முதலில் தடை செய்ய வேண்டும். அணு ஆயுத சோதனைகளை நிறுத்த வேண்டும். அப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபர், சோவியத் அதிபர் இவங்கெல்லாம் உடன்பாடு கண்டு உலக அமைதிக்கு வழி காண்பதற்கு முயற்சி செய்தார்கள். நட்சத்திர போர் திட்டத்தை கூட கைவிட வேண்டும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். இன்னொன்று, இதில் அமைதிக்கு ஆற்ற வேண்டிய பணிகளில் உலகினுடைய மூன்றாவது கூறாக செயல்படுகின்ற அணிசேரா நாடுகளின் இயக்கத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். உலக நாடுகள் வணிகம், அறிவியல், தொழில்நுட்பம் முதலிய பல்வேறு துறைகளிலும் ஒத்துழைக்க வேண்டும். புரியுதா? அதே போல் நிற, இன, மத, மொழி வேற்றுமைகளை களைய வேண்டும். இன்னும் அடிமை நிலையில் உள்ள நாடுகள் உரிமை பெற உதவ வேண்டும். கல்வி, தொழில்நுட்பம் ஆகியவற்றை கற்க மாணவர்கள் வெளிநாடு செல்வதும் கலாச்சார குழுக்களின் பரிமாற்றமும் உலக ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் அடிகோலும். அதனால தான் முன்னெல்லாம் பார்த்தேன்னா அமைதி தொண்டர்கள்னு வாழ்ந்தாங்க. போதி மரத்துக்கு புத்தர், இறைமகன் இயேசு, தெய்வப்புலவர் திருவள்ளுவர், இவங்கெல்லாம் அமைதியையே விரும்பி தம் கொள்கையை பரப்பினர். அண்ணல் காந்தியடிகளும் அமெரிக்க அதிபர் ஆப்ரகாம் லிங்கனும் வன்முறைகளையும் நிறவெறியையும் எதிர்த்து இயக்கம் நடத்தியது உலகமே அறிந்த ஒன்று. அமரர் நேருவும் அப்படித்தான். சோவியத் அதிபர் குருச்சேவ், அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி, இவர்களெல்லாம் காண விழைந்தது என்ன? உலக அமைதியை. அன்னை தெரசா, மார்ட்டின் லூதர் கிங் போன்ற சமூக தொண்டர்கள் விரும்புவதும் உலக அமைதியே. இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அப்போ இரவும் விடிஞ்சிடும். அதனால் பன்னாட்டு மன்றம் தோற்றுவிக்கப்பட்டது உலக அமைதிக்குத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இன்னொன்று நினைவு வருதா? இந்த செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளும் உலக அமைதி தொண்டு புரிகின்றன. இப்போது எனக்கு சரியாக ஞாபகம் வரல, இருந்தாலும் சொல்கிறேன். 9/12/1987 அன்று அந்த நாளில் வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் ரெனால்டு ரீகனும் ரஷ்ய பிரதமர் கார்பச்சேவும் குறுகிய இடைநிலை தொலைவு ஏவுகணைகளையும் அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துவதை தடை செய்ய வகை செய்கின்ற உடன்பாட்டில் கையெழுத்திட்டிருப்பது கூட இட்டது கூட உலக அமைதி பணி வரலாற்றில் நாம் மறக்கக்கூடாது, குறிப்பிடத்தக்க சிறப்பு முனையாகும். எனவே உலக அழிவிலிருந்து காப்பதும் உலக அமைதியை நிலைநிறுத்துவதும் பன்னாட்டு மன்றத்தின் கடமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாடும் இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அமைதியை காக்க ஒவ்வொரு வீடும் தெருவும் ஊரும் நாடும் இணைந்து செயல்பட்டால் உலக அமைதி நிலவும். இப்போ அமைதியாக தூங்குங்க. சரி, குட் நைட்.